ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. மரியாள் ஒருபோதும் மரியாள். அதனால தான் கடவுள் அன்னை மரியாளை உடலோடும் உயிரோடும் எடுத்துக்கொண்ட அற்புதமான விழா, மெய் சிலிர்க்க வைக்கின்ற விழா, பிரம்மாண்டத்தின் விழா, இறையலின் விழா, திருச்சபையின் விழா, மக்களின் விழா, இறைவனின் விழா, அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழா, இந்திய சுதந்திர நாட்டினுடைய சுதந்திர தின விழா, 79வது ஆண்டு சுதந்திர தினம். இதெல்லாம் இந்த விழாக்கள் மனிதனுடைய வாழ்வை மெருகேற்ற விழாக்கள், மனிதர்களாகிய நம்மை பண்படுத்த விழாக்கள், மனிதர்களாகிய நம்மை மகிழ்ச்சியோடும் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் அர்த்தத்தோடும் நல்ல உறவுகளோடு வாழ திரு அவையால் எடுக்கப்படுகின்ற விழா. சமூக விழாக்கள் இன்னும் கூடுதலாக பயனுள்ள பலனுள்ள அர்த்தமுள்ள வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் அமைந்திடதான் அற்புதமான இந்த இரண்டு விழாக்கள். அன்புக்குரியவர்களே, அது ஒரு பிரபலமான ஆங்கில வழி பள்ளி. அந்த பள்ளியில் 5ஆம் வகுப்பு ஆசிரியர், சயின்ஸ் டீச்சர், அவங்க பேர் புனிதா. அன்றைய நாளுடைய வகுப்பு தலைப்பு மேக்னட், அதான் தலைப்பு, காந்தகம். அதை பற்றி சயின்ஸ் டீச்சர் அழகாக 5ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். த மேக்னட், காந்தகத்தினுடைய தன்மை, அதனுடைய இயல்பு, அதனுடைய ஈர்ப்பை பற்றி. பிறகு பாடம் முடித்த பிறகு பிள்ளைகளுக்கு, நாளைக்கு நீங்கள் வருகின்ற பொழுது இந்த பாடத்திலிருந்து உங்களுக்கு தேர்வானது இருக்கும், நன்றாக படித்து கொண்டு வாருங்கள், தயாரித்து கொண்டு வாருங்கள் என்று ஆசிரியர் சொல்லி அனுப்புகிறார். பிள்ளைகள் அடுத்த நாள் தயாரித்து கொண்டு வருகிறார்கள். Teacher, are ready for the exam? Yes teacher, we are all ready for the exam. Teacher question சொல்கிறாங்க. இந்த எம் என்ற ஒரு எழுத்திலிருந்து தொடங்கி அது 6 எழுத்தாக முடியும், அது ஈர்க்கக்கூடிய தன்மையுடையது, அது என்ன? அதான் கேள்வி. எம் என்ற எழுத்தில் தொடங்கி 6 எழுத்து, பிறகு அது ஈர்க்கக்கூடிய தன்மை, அது என்ன? பிள்ளைகள் உடனே பேப்பர் எடுத்து எல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. வேகமாக எழுதி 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 ஆசிரியர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை படிக்கின்ற அந்த சயின்ஸ் டீச்சருக்கு it was surprise and shock. என்ன பதில், என்ன பதிலாக இருக்கும் நினைக்கிறீங்க? என்ன பதில் அவங்க எழுதி இருக்கணும்? என்ன பதில் எழுதியிருக்கணும்? மேக்னட் அப்படின்னு தான் பதில் எழுதியிருக்கணும். That was quite natural. இந்த பிள்ளைங்க எழுதின பதில் என்னென்னா மதர்.
MOTHER, mother அப்படின்னு. அதுவும் 6 லெட்டர் தான், அதுவும் ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது தான். ஆக அன்புக்குரியவர்களே, மேக்னட் எப்படி ஈர்க்கிறதோ தாயும் ஈர்ப்பாள். நம்முடைய அன்னை மரியாள் தாய் உள்ளத்தோடு மேக்னெட்டிக்காக இருக்கிறாள். நம்ம அன்னை இப்படியும் புரிந்து கொள்ளலாம். நம்முடைய இறை மக்கள் அல்லது நாம் எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய, தன் பக்கமாக, இயேசுவின் பக்கமாக ஈர்க்கக்கூடிய ஒரு மேஜிக்கல் பவர், மேக்னெட்டிக் பவர் தான் அன்னை மரியாள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி போன்ற பல திருத்தலங்களுக்கு இனம், சாதி, சமயம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் தாண்டி அனைத்து மக்களும் ஈர்க்கப்படுகிறார் என்றால் then what she is a magnetic, மிகப்பெரிய காந்தக சக்தி உடையதுதான் அன்னை மரியாள். ஆக அந்த அன்னை மரியாளுடைய விழா, அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா. இந்த விண்ணேற்பு பெருவிழாவை அழகாக வீரமா முனிவர் விண்ணேற்பு அன்னையை குறித்து, லேடி ஆஃப் அசம்ஷன் குறித்து தன்னுடைய இலக்கியத்தை தேம்பாவணியில் சொல்லுகிறார். ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கலாம், இருந்தாலும் let us recapture whatever I said it early. ரொம்ப அழகான அந்த சொல்லாடல் தேம்பாவணி இலக்கியத்தில் சொல்லுகிறார். அன்னை மரியாள் எப்படி விண்ணேற்பு அன்னையாக தாயாக இருக்கிறாள் என்றால், அந்த விண்ணேற்பு அன்னையினுடைய கூறுகள், தன்மைகள், தொன்மைகள், மேன்மைகளை அவ்வளவு அழகாக தன்னுடைய இலக்கியத்தில் சொல்லுகிறார். அன்னை மரியாள் அருளாகி, அன்னை மரியாள் அருள், அகமாகி, அகம் என்றால் உள்ளம், அகிலாகி, அகிலம் என்றால் உலகம், அருளாகி அகமாகி அகிலாகி அழகாகி அழியாத அழகியாகி பொருளாகி புறமாகி புனிதமாகி பண்பாகி அன்பாகி அறிவாகி வழியாகி ஒளியாகி மொழியாகி விழியாகி விரிவாக விளக்காகி துளியாகி பலவாகிய விண்ணக அரசியே வாழ்க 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 என்று தேம்பாவணியில் அன்னையின் விண்ணேற்பை குறித்து அவ்வளவு அழகாக தன்னுடைய தமிழ் சொல், தமிழ் இலக்கியம், தமிழ் மரபு, தமிழின் தொன்மை, தமிழின் உச்சம், தமிழின் மூச்சை அவ்வளவு அழகாக பதிவு செய்திருப்பார் இன்றைய நாளுடைய விழாவை குறித்து. ஆக அன்புக்குரியவர்களே, அன்னையுடைய விழா, அன்னையுடைய விண்ணேற்பு பெருவிழா. அன்னை என்றால் அன்புதான், அன்னை என்றால் பாசம்தான், அன்னை என்றால் ஈர்ப்பு தான். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே நடக்கக்கூடிய போராட்டத்தை நம்முடைய தெய்வத்தாயிடத்தில் பார்ப்பது அன்புதான், அருள்தான். அதனால்தான் அன்னை மரியாள் நிறைக்கடலாக, திருக்கடலாக, அன்பின் கடலாக இருக்கிறார். அண்டி வருவோருக்கெல்லாம் அடைக்கலமாக, நம்பி வருவோருக்கெல்லாம் நலமாக, தேடி வருவோருக்கெல்லாம் தஞ்சமாக, அன்னை அடைக்கல தாயாக, அருள் நிறைந்த தாயாக, ஆசீர்வதிக்கின்ற தாயாக, விண்ணேற்பு அன்னையாக இருக்கிறார். இந்த விண்ணேற்பு அன்னையுடைய திருவிழாவுக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அல்லது இந்த விண்ணேற்பு அன்னையுடைய விழாக்களை குறித்த அழகான, ஏன் விண்ணேற்பு அன்னையை நாம் கொண்டாடுகிறோம்? Why do we celebrate a blessed mother as Assumption of Our Lady என்று நாம் ஏன் கொண்டாடுகிறோம்? 1950ஆம் ஆண்டு அப்பொழுதிருந்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் தான் இந்த விழாவை விசுவாச கோட்பாடாக அறிவிக்கிறார். த டாக்மா ஆஃப் ஃபெய்த் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆகவே விசுவாசத்தின் கோட்பாடாக அறிவித்து பிரகடனப்படுத்தி இந்த விழாவை கொண்டாடுங்கள் என்கிறார். 1950ஆம் ஆண்டுகளில் பிரபலமான ஒரு சைக்காலஜிஸ்ட் கார்ல் யுங் என்பவர் அவர் சொல்லுகிறார், அன்னை மரியாள் யார்? Who is a Mother Mary? The famous psychologist. அவர் சொல்கிறார், அன்னை மரியாள் யார் என்றால் ஒட்டுமொத்த கிறிஸ்துவர்களின் சாயல். அது மட்டுமல்ல, கிறிஸ்துவ வாழ்க்கைக்கும் நம்பிக்கைக்கும் முன்மாதிரி என்கிறார். ஆங்கிலத்தில் she is archetype of the Christian life and faith. அதான் ஆங்கிலத்தில் அழகான வார்த்தை. ஆக அன்னை மரியாள் கிறிஸ்துவத்தின் சாயலும் வாழ்வும் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். இந்த தாயினுடைய அன்னையுடைய விண்ணேற்பு விழாவை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பழைய ஏற்பாடு தெரிந்திருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஒரு அழகான நிகழ்வு வரும். 1 அரசருக்கு எழுதிய புத்தகம் 6ஆம் அதிகாரம். என்னது? தாவீது அரசர் ஆண்டவருடைய பேழையை தூக்கி கொண்டு எருசலேம் நகருக்கு செல்வார். எப்படி செல்வார்? தாரையோடு, தம்பட்டத்தோடு, மேலத்தாளத்தோடு அவர் மகிழ்வாக நடனம் ஆடிக்கொண்டு கடவுளுடைய பேழையை தூக்கி கொண்டு எருசலேம் நகருக்கு செல்கிறார். அதுபோல, லைக் that, அதுபோல கடவுள், கவனிங்கள், கடவுள் தன் பேழையாக இயேசு என்ற பேழையை தாங்கிய அன்னை மரியாளை விண்ணக நகருக்கு, டு the heaven, விண்ணக நகருக்கு தரையோடும் தம்பட்டத்தோடும் மேலத்தாளத்தோடு விண்ணக நகருக்கு அன்னை மரியாளை உடலோடும் உயிரோடும் எடுத்து சென்ற அற்புதமான விழாதான் இன்றைய நாள் அன்னையினுடைய விண்ணக தாயினுடைய இந்த விழா. இந்த விழா விண்ணக அரசி அல்லது லேடி ஆஃப் குயின் இல்லையா, விண்ணக மண்ணக அரசியாக. ஏன் விண்ணக பேரு தேவதாய்க்கு? ஏன் விண்ணகத்திற்கு அன்னை எடுத்துக்கொள்ளப்பட்டால்? What is the reason behind? There are very many reason. Biblically speaking, திரு விவிலியத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இரண்டு முதன்மையான காரணங்கள் ஏன் கடவுள் அன்னை மரியாளை விண்ணகத்திற்கு எடுத்து சென்றார்? ஏனென்றால் நம்பர் 1, மீட்பு பணியில் ஒத்துழைப்பு கொடுத்தால். She was fully and totally cooperating with the God's mission for the redemption. And otherwise she is a co-redeemer என்றெல்லாம் ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. ஆகையால மீட்பு பணியில் ஒத்துழைப்பு, கடவுளுடைய மீட்பு பணி, இயேசுவின் மீட்பு பணியில் ஃபுல் அண்ட் டோட்டல். ஆகையால மீட்பு பணியில் ஒத்துழைத்தால் எப்படி? அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று கபிரியேல் சம்மனசு சொன்னார். Hail Mary full of grace. தான் பெற்ற அருள், தான் பெற்ற அருளை, அந்த அருளை இன்றைக்கும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். What is difference between you and me? உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசம், அல்லது நமக்கும் அன்னை மரியாளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னவென்றால் அருள்தான். நம்மகிட்ட இல்லாத ஒன்று தேவத்தாய் அந்த அருளை வரக்கூடிய நமக்கு, ஜெபிக்கக்கூடிய நமக்கு, வந்து அழக்கூடிய நமக்கு, கண்ணீரை கொட்டக்கூடிய நமக்கு, கவலையை சொல்லக்கூடிய நமக்கு அன்னை அருளால் நிரப்புகிறாள். இயேசுவின் மீட்பு பணிக்கு இறுதி வரை உறுதியாக ஒத்துழைத்தாள். ஒரு பெண்ணால், கவனிங்க, பழைய ஏற்பாடு, ஒரு பெண்ணால் இழந்து போன மீட்பு இன்னொரு பெண்ணாகிய தன்னால் அது வர வேண்டும் என்ற கடவுளுடைய அந்த மீட்பை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால். ஒரு பெண் என்பது ஏவாள், இன்னொரு பெண் தன்னால் புதிய ஏவாள். Then she is a new Eve. That's a theology. ஆகையால அது ஏவாள், பழைய ஏற்பாடு, ஏதேன் தோட்டம். அப்போ மாதா என்றால் நியூ ஈவ். அப்போ அன்னையினுடைய தொன்மையை மேன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பழைய ஏற்பாட்டினுடைய ஏவாளையோடு அன்னை மரியோட புதிய ஏவாளை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆக அன்புக்குரியவர்களே, பழைய ஏவாள், அதாவது பழைய ஏற்பாட்டில் வருகின்ற ஏவாள் தீயனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து அழிவை கொண்டு வந்தவள் தான் அந்த ஏவாள். ஆனால் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து வாழ்வை கொண்டு வந்தவள் தான் புதிய ஏவாள் அன்னை மரியாள். பிறரது கனிக்கு அல்லது கடவுளுடைய கனிக்கு ஆசைப்பட்ட சுயநலவாதி தான் ஏவாள், பழைய ஏவாள். ஆனால் தன்னுடைய கனி, தன்னுடைய வயிற்றின் கனியை உலகுக்கு கொடுத்த பிறர் நலவாதி தான் அன்னை மரியாள். கடவுளைப் போல் நானும் ஆக வேண்டும் என்ற அகந்தையால் தூண்டப்பட்டவள் தான் அந்த ஏவாள். ஆனால் அன்னை மரியாள் இதோ உமது அடிமை என்று தாட்சியால் தூண்டப்பட்டவள் தான் அன்னை மரியாள். இல்லை இல்லை, யார் தவறு செய்தது? தான் குற்றமற்றவராக காண்பித்து கொண்டால் பழைய ஏவாள், பாம்புதான் தவறு செய்தது. ஆனால் அன்னை மரியாள் தான் குற்றமற்றவராக பிறக்க கடவுள் திருவுளம் கொண்டாலும் மனுகுல மீட்புக்காக குற்றங்களை ஆண்டவரோடு சுமந்து கொண்டவள் தான் அன்னை மரியாள். இப்போ பார்த்தீங்களா, அன்னை மரியாள் வாழ்வை கொடுக்க, she's a life giver, பிறர் நலவாதி, தாழ்ச்சி நிறைந்த பண்பு, பிறகு தியாக பண்பு. இதனால் கடவுளுக்கு மீட்பு பணியில் ஒத்துழைத்ததால் அன்னை மரியாள் விண்ணக தாயாக எடுத்துக்கொள். ஆக நாம் கூட பிறர் நலத்தோடு வாழ்வு கொடுக்கின்ற தாழ்ச்சியோடு செயல்படுகின்ற தியாக உள்ளத்தோடு குடும்ப வாழ்க்கை இருக்கின்ற போது நம்மையும் ஆண்டவர் உயர்த்துவார். ரெண்டாவது, இரண்டாவது காரணம், அன்னை மரியாள் ஏன் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டார் என்றால், she is a best disciple. நம்ம எல்லோரும் ஆண்டவருடைய சீடர்கள். ஆகிய ever and ever the history of theology and biblical என்னது, she is the best disciple. சிறந்த சீடத்தியாக அன்னை வாழ்கிறாள். சீடத்துவம், த டிசைபிள்ஷிப் என்கின்ற வார்த்தை ஒவ்வொரு நற்செய்தியாளருக்கும் ஒவ்வொரு விளக்கத்தை சொல்கிறார்கள். மத்தேயு சொல்வார், யார் சீடர் என்றால் யாரெல்லாம் மழைப்பொழி நெறிமுறைகளை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த சீடர். மார்க்கு சொல்வார், யார் உண்மையான சீடர் என்றால் சிலுவைகளை தூக்கி கொண்டு செல்வோர் இயேசுவுக்கு பின்பு அவங்கள்தான் சீடர்கள், உண்மையான சீடர். அதே லூக்கு சொல்வார், யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தையை கடைபிடிக்க அவர்கள்தான் சீடர், சிறப்பான சீடர். யோவான் சொல்வார், சீடத்துவம் என்பது யாரெல்லாம் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ. இப்ப பாருங்க, அன்னை மரியாள் மலைப்பொழி நெறிமுறைகளை கடைபிடித்தால், தான் வாழ்நாள் முழுவதும் சிலுவையை சுமந்து கொண்டு சென்றால், கடவுளுடைய வார்த்தையை கடைபிடித்தால், கடவுளுடைய திருவுளத்தின் படை. ஆகவே the best disciple. ஆகல கடவுள் மிகப்பெரிய ஒரு உயர்வை கொடுத்திருக்கு. ஆக அன்புக்குரிய நாம் கூட இறைவனுடைய மீட்பு பணியில் ஒத்துழைத்து நல்ல சீடர்களாக வாழதான் அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா, இந்திய சுதந்திர விழா. அன்னை பாருங்க, அக விடுதலை, த இன்டர்னல் ஃப்ரீடமுக்காக தான் கடவுள் விரும்புகிறார் என்று தன்னுடைய பாடல், அம்மா பாடிய பாடல் இல்லையா, ஆண்டவரே எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. ஆக அரியனொன்று தூக்கி எறிந்தார், செருக்குற்றரை சிதறடித்தார், வறியவரை அரியனென்று எழுப்பினார். ஆக ஆகவே இன்டர்னல் ஃப்ரீடம், ஆகவே சமத்துவ சமதர்ம வாழ்க்கைக்காக உழைத்தவள், முனைப்பாக இருந்தவள் தான் அன்னை மரியாள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்திய சுதந்திர விழாவை கொண்டாடுகின்ற பொழுது அன்னை மரியாள் வெறும் புற விடுதலைக்காக அல்ல, அக விடுதலை, அதை கடவுள் வழங்குவார், கடவுள் வழங்குகிறார் என்ற நம்பிக்கையோடு இருந்தால், வாழ்ந்தால், அதுபோல நாம் கூட அக விடுதலையோடு நாமும் இருப்போம், வாழ்வோம். நல்லதொரு வாழ்வாக நம்முடைய வாழ்வாமை அன்னையுடைய விண்ணேற்பு பெருவிழாவில் அந்த தாயினுடைய அருள், ஆசீர், பலம், சக்தியை கேட்போம். ஆண்டவருடைய மீட்பு பணியில் உழைப்போம். சீடத்துவர்களாக நாமும் வாழ்வோம். அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா அருளும் ஆசீரும் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் வழிநடத்துவாராக. ஆமென்.